வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் கடகராசி நேயர்களுக்கும் கன்னிராசி நேயர்களுக்கும் நன்மைகள் உண்டாகட்டும். நீங்கள் நினைக்கக்கூடிய வேண்டிய உங்கள் குறைகள், அதாவது வேண்டிய வேண்டுதல்கள் இறைவன் அருளால் நிறைவேறட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. முதுகில் குத்தும் டேஸ்ன்னு போட்டிருக்க, யார் யாருன்ட்டு அது பிறகு பார்ப்போம். விசுவா வசு வருடம் வைகாசி மாதம் 3ஆம் நாள் பஞ்சமி திதி. இன்று சனிக்கிழமை. தனுசு ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: கடக ராசியில் செவ்வாய், தனஸ்தானத்தில் தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் கடகராசிக்கு கேது அமர்ந்து உள்ளார். 8இல் ராகு, சந்திரன் தனுசு ராசியில், சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி கடகராசிக்கு சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருப்பது நல்ல விஷயங்களை பற்றி முதலில் பார்ப்போம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம். சுக்கிரன் கலத்தரக்காரகன், செல்வத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன். ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்தால் யோகம் உண்டாகும். ஸ்ரீ ரங்கநாத பெருமாளுக்கு வழிபடும் பொழுது யோகம் உண்டாகும். ஏன்னா லாபஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். சூரிய பகவான் சூரியனோடு செவ்வாய் புதனோடு இணைந்து உள்ளார். லாபஸ்தானாதிபதி தந்தை மூலமாக சில நன்மைகள், தந்தை உள்ளவர்களுக்கு தந்தை மூலமாக சில நன்மைகள் ஏற்படும். அதாவது சொத்து இல்லை, நீங்கள் ஏதாவது பைக் வேணும் கேட்டிருந்தீங்கன்னா மாணவ மாணவிகள் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அல்லது தந்தை இல்லாதவர்களுக்கு தந்தையோடோ அப்பாவோடோ ஆத்மா உங்களை வாழ்த்தும். லாபஸ்தானத்தில் சூரிய பகவான். குரு விரயஸ்தானத்தில், அதாவது கன்னியராசியை பொறுத்த மட்டில் கர்ம குரு ஜீவனஸ்தானத்தில் குரு, பத்தில் குரு. பத்தில் குரு வந்தால் பதவி நாசம் என்று சொல்வார்கள். ஆனால் தொழில் ஸ்தானாதிபதியே உங்களுக்கு வந்து உங்கள் ராசி வீட்டுக்கு அதிபதி புதன் வீடு தான், அந்த வீட்டில் தான் குரு பகவான் அமர்ந்து உள்ளார். இது இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் இடமாற்றம்னா வந்து சார் எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை, நாங்கள் வீடு மாறவோ இல்லை வேலை செய்கிற இடத்த விட்டு இடத்த மாற்றவோ முடியாதுன்னா நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இடத்த மாற்றி இருங்க, நீங்கள் படுக்கிற இடத்த மாற்றி இருங்க, அது உங்களுக்கு நல்லது செய்யும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபடுவது. மறைந்த குரு இப்போ பத்தில் குரு மறைந்துள்ளார்.
நிறைய நன்மைகள். அதாவது இதுவரை குரு பார்வை கிடைத்து கொண்டிருந்தது கன்னிராசிக்கு, இப்பொழுது குரு பார்வை இல்லை. அதனால வந்து குரு பகவானை வழிபடுறது நல்லது. சனி பகவான் வரல 7ஆம் இடத்தில் கண்டக சனியாக சுக்கிரனோடு சேர்ந்து உள்ளார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ சனி பார்வை உங்கள் ராசியின் மீது விழுகிறது. கன்னிராசிக்கு சனி பார்வை உங்கள் ராசியின் மீது விழுகிறது. அதாவது உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் வைத்துக் கொள்ள வேண்டும். மாணவ மாணவிகள் கல்வியில் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து நல்லா படிக்கக்கூடிய நண்பர்களோடு பழகுவதால் நன்மைகள் உண்டாகும். நாம் யார் கூட சேர்றோமோ அந்த குணம்தான் நமக்கு வரும். அதுதான் நமக்கு நல்லதாக இருக்கும். அந்த நல்லவர்களை தேர்ந்தெடுத்து கொண்டால் நன்மைகள் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வீட்டில் கன்னிராசிக்கு ராகு, ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ். ராகு பகவானை குரு பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தில் கர்ம குருவாக அமர்ந்து கொண்டு குரு பகவான் கன்னிராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், அந்த ராகுவின் மீது குரு பார்வை விழுவதால் 6ஆம் இடம் ருணரோக சத்துரு, எதிரிகள் கடன்கள் விலகும், கடன் விலக பணம் வரும், எதிரிகள் வந்த வழி தெரியாமல் ஓடுவார்கள். உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கன்னிராசினியர்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். காரணம், குடும்பஸ்தானத்தில் குருவின் பார்வை. 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் தாய் ஸ்தானத்தில் வீடு வாகனம் போன்ற ஸ்தானத்தில் குரு பார்வை. குரு பார்க்குற இடம்லாம் கோடி நன்மை சொல்லுவாங்க. குரு 6ஆம் இடத்தை பார்க்குறார், எதிரிங்க இருக்க மாட்டாங்க. நோய் விலகும், கடன் உடனே மாறிடாது, கடன் விலகுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னிராசிக்கு இப்போ முதல்ல யார் கொடுத்துவாங்கன்னா கடகராசி குத்துமா கன்னிராசிக்கு? இல்லை கன்னிராசி கடகராசி முதல்ல குத்துவாங்களான்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் வேற ஆளுங்க தான் குத்துவாங்க. உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்கள், நீங்கள் விரும்பியவர்கள், உங்கள் இல்லத்தில் உள்ளவர்கள், எல்லோர் வீட்டிலும் சொல்ல, ஒரு சிலர்களுக்கு ஜாதகம் பலமாக இருந்தால் இந்த நேரம் யோகமாகவே உங்களுக்கு வேலை செய்யும். செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். கடகராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். செவ்வாய் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நேரத்தில் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக நிலம் வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் கன்னிராசிக்கோ கடகராசிக்கோ இருந்தால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் அரளிப்பூ வைத்து முழு துவரை பருப்பு, அதாவது நவதானியங்களில் செவ்வாய்க்குரிய தானியம், அதை வைத்து தீபம் ஏற்றி ஆரஞ்சு நிற வஸ்திரம் சாத்தி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக யோகமான பலன்களை நீங்கள் பெறலாம். யாராவது கெடுதல் பண்ணிட்டாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா வாழா வெட்டியாக இருக்குது, எங்கள் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அந்த வீட்லேயும் பிரச்சனையாக இருக்குது, பெண் வாரிசுகள் கஷ்டப்படுறாங்க, என்ன செய்யணும்? திருவேற்காடு கருமாரியம்மன், மாங்காட்டு கருமாரியம்மன், சமயபுரத்தம்மன் போன்ற சக்தி அதாவது புகழ்பெற்ற சக்தி அன்னையர் இருக்கும் கோவில்களில் ஓர் இரவு தங்கி மறுநாள் காலையில் அந்த அம்மா தரிசனம் பெற்று, எங்கள் வீட்டில் இது மாதிரி வந்து என்னமோ தெரில, எங்கள் பெரிய அக்கா மூத்த அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அவங்க வந்து சரியாக வாழலை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கணவர் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. இப்போ ரெண்டாவது மூணாவது தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அந்த வீட்லேயும் அவங்களுக்கு பல விதமான பிரச்சனைகள் இருக்குது. எங்கள் வீட்டு பெண்கள் நலமாக வாழ வேண்டும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக ஒரு இரவு தங்கிட்டு வாங்க, நிறைய நன்மைகள் ஏற்படும். கடகராசி ப்ளஸ்ஸு மைனஸ், அதாவது கடகராசிக்கு இதுவரை சனி பகவான் ரொம்ப கஷ்டங்கள் கொடுத்து வந்திருப்பார். அவர் வந்து அந்த கஷ்டம் அஷ்டமத்து சனி, அது விலகி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் உன் பாக்கியஸ்தானத்தில் வந்து உள்ளார். 7ஆம் வீட்டிற்கு அதிபதி, 8க்கு அதிபதி. நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. மெல்ல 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 சனீஸ்வர பகவான் கடகராசிக்கு யோகங்களை கொடுப்பார். அதே சமயம் இதுவரை லாபஸ்தானத்தில் அமர்ந்திருந்து நிறைய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நிறைய வருமானங்கள் இதை கொடுத்து வந்த கடகராசிக்கு குரு பகவான் 12ஆம் இடத்தில் மறைந்து விட்டார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விரயங்கள் வரும், மருத்துவ செலவுகள் வரும், தேவையில்லாத இடத்துல கோர்ட்டு வழக்குகள் சில பேர்களுக்கு அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு அது வரும். பணத்தை எப்படி சேர்த்து வச்சாலும் பணம் நிற்கவே மாட்டேங்குது. எவ்வளவோ உழைக்கிறோம், நாங்கள் கணவன் மனைவி சேர்ந்து உழைக்கிறோம். 45 வயசு ஆயிடுச்சு எங்களுக்கு. என் கணவருக்கு 53 வயசு ஆகுது, என்னுடைய 8 வயசு பெரியவர். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், பணம் நிற்கவே மாட்டேங்குது. அப்போ ஆலங்குடி குரு பகவானை சென்று வழிபடுவது நல்லது. தனகாரகன், உலகத்திற்கே செல்வத்தை கொடுக்கக்கூடிய தங்கத்தின் அதிபதி குரு, பல அவதாரங்களுக்கு அதிபதி. ஒரு திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் ஆக வேண்டும் என்றால் குரு பலம் பெற வேண்டும். குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் குரு பகவானையும் வழிபட்டால் அது அந்த தோஷம் நீங்கி யோகம் உண்டாகும். அதே போல் உடம்பு சரியில்லைன்னா குரு பகவானுக்கு அர்ச்சனை இல்லாட்டி அபிஷேகம் பண்ணாங்கன்னா அந்த உடல்நலம் சரியில்லாதவர்களுக்கு உடல்நலம் சரியாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திரகாரகன் குரு பகவான்.
குரு பகவானை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாதம் மாதம் அதாவது சென்னை திருவொற்றியூர் வடக்கு தட்சிணாமூர்த்தி அந்த அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா அரச மரடி இடத்துல இருப்பார். அரச மர அந்த அடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். அந்த கோயிலில் போனீங்கன்னா நீங்கள் வேலைக்கிழமை ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மேஸ்ரீ குருவே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபட்டால் நிறைவேறக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். தங்கத்திற்கு அதிபதி, செல்வத்திற்கு அதிபதி. ஒரு இடத்துல பணம் மாட்டிக்கிச்சு வரல, குரு சிவபெருமானின் மறு அவதாரம், மறு அம்சம் குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி பகவான். அவரை வேண்டினால் நிறைய நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு எதிரிங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் யார் நம்புறீங்களோ அவங்க எதிரிங்களா இருப்பாங்க. நல்லவங்களை கூட வச்சுங்க. அதாவது முகத்தில் ஒரு திரையை போட்டுக்கிட்டு நல்லவங்க போல் நடிக்கிறவங்களை கூட வச்சுக்காதீங்க. கன்னிராசியை பொறுத்த மட்டும் 7ஆம் இடத்தில் சனி. கணவன் ஒரு பெண்ணாக இருந்தால் கணவஸ்தானம், ஆணாக இருந்தால் மனைவி ஸ்தானம், வருமான ஸ்தானம் என்று சொல்லலாம். அந்த இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. ரொம்ப பார்த்து பேசணும், கவனமாக. உங்களுக்கு பெரிய ஒரு ரிலீஃப் என்னன்னா, உங்களுக்கு என்ன நன்மைகள் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 18 வாக்கிய பஞ்சாங்கப்படி மன்னிக்கவும், நாளைக்கு ராகு கேது பெயர்ச்சி. இது வரைக்கும் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சி போன மாதம் 14 ஆயிடுச்சு. இந்த ராகு கேது உங்களை விட்டுட்டு விலகிறார். உங்கள் களத்திர ஸ்தானத்திலிருந்து பாம்பு ராகு விட்டுட்டு விலகிறார். கன்னிராசியை பொறுத்த மட்டும் யோகம், அதாவது ஒரு யோகம் வருதே இல்லையோ, டெய்லி சித்திரவதை துன்பம் அனுபவிச்சுன்னு ஒரு வீட்டுக்குள்ள நமக்கு ஆகாதவங்க கூட இருந்தோம்னா எவ்வளோ கஷ்டப்படுவோம். எங்கன்னா வெளியே போயிட்டோம், அவங்க வீட்டில் போய் தங்கிட்டோம், அங்கே அப்படியே நம்மளை ஏதோ சுருசுன்னு ஏதோ ஒரு குத்தி குத்தி காட்டுறாங்க, அந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல. ஆனால் அங்கே நாங்கள் போகிறது ஒரு 10 பேராக போயிருக்கோம், அவங்க மூலிமா தான் வெளியே வர முடியும் அப்படின்ற சூழ்நிலை தனியாக வெளியே வர முடியாது. அப்போது அந்த வீட்டிலேருந்து இங்கே வெளியே வந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ, அந்த நேரம் நெருப்பு மேலே நின்று கொண்டிருக்கும் பல பேர்கள் சிம்ம கன்னிராசினியர்கள், நிறைய பேர்கள் பலவிதமான பிரச்சனைகள், பணத்தை கொடுத்து ஏமாந்தவர்கள், திருமண வாழ்க்கையில் அப்படியே திருப்தி இல்லாமல் வாழ்க்கையை வெறுத்து போனவர்கள், கடன் கடன் கடன், இரண்டு ராசிக்கும் கடன். கடன் எப்போதான் விலகுன்னு தெரியாது. கடன் ஒரு யமனை போன்றது. எந்த ஃபோன் வந்தாலும் ஒரு மனசுக்குள்ள ஐயோ பதில் சொல்ல முடியலையே, நம்ம நாணயத்தை காப்பாற்றிட்டு வந்துடுமே. கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்துலையும் எல்லா நேரத்துலையும் கரெக்டாக இருப்பாங்க, நாணயமாக இருப்பாங்க. கந்த துணியாக இருந்தாலும் அதை அழகாக அயன் பண்ணி தன்னுடைய குறைகளை வெளியே காட்ட மாட்டாங்க.
அப்பேற்பட்டவங்க குறையிலேயே வாழ்ந்து இருக்காங்க. என்னுடைய கன்னிராசி பதிவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு எனக்கு அண்ணங்காரன் துரோகம் பண்ணிட்டான், அண்ணங்காரன் செத்தாதான் எனக்கு நல்லது பிறக்கும்னு சொல்லி ஒரு சகோதரி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் வீடியோ போடும்போதெல்லாம் போடுவாங்க. என் மகன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, மருமகள் சித்திரவதை, பேரம்பேத்தியை பார்க்க முடியல, இப்படி பலவிதமான கஷ்டங்கள் கன்னிராசி நேயர்கள் வாழ்க்கையில் அதெல்லாம் மாறும். கன்னிராசிக்கு லாபங்களை கொடுக்கக்கூடிய லாபஸ்தானாதிபதி கடகராசி. இவங்களுக்கு கூட்டு எப்படி இருக்கும்னா, வியாபாரத்தில் கூட்டு இருந்தால் வெற்றி உண்டாகும், நன்மை உண்டாகும். சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார் கன்னிராசியை. அதனால் உடல் ஆரோக்கியத்தின் இது நல்லா இருந்த சார், திடீர்னு எனக்கு மூட்டு வலி, கால் எடுத்து வைக்க முடியல, திடீர்னு ஒரு கை தூக்கவே முடியல சார் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. ஆஞ்சநேயர் பகவானை அவருடைய பாதத்தை பற்றி கொள்ளுங்கள். ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். இந்த ராம ராம ஓம் ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். ஓம் ஸ்ரீ ஹரி மர்கட் மர்கடாய ஹனுமந்தாய வாய்குமாராய ஸ்ரீ ராமதூதாய அஞ்சனா மமோசம் குரு குரு சுவாகா. கடகராசிக்காரர்களும் கன்னிராசிக்காரர்களும் ஸ்ரீ ராமஜெயம் சொல்வதால் நமக்கு ஏதாவது அறுவை சிகிச்சை உடம்பு சரியில்லைன்னா அந்த அறுவை சிகிச்சை நல்லபடியாகி, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஆப்ரேஷன் பண்ணதே தெரியாத அளவுக்கு நல்லது நடக்கும். ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. யாரையும் காயப்படுத்தாதீங்க. இந்த இரு ராசிக்காரர்களும் உங்களை சார்ந்தவர்களை அவங்க வார்த்தையாலோ அல்லது செயலாலோ காயப்படுத்தாதீங்க. கர்மா என்பது திரும்பி நாம் செய்யறது தான். நம்ம எவ்வளோ நல்லது எவ்வளோ பக்குவமாக போகிறோமோ அந்த பக்குவம் நல்லது எல்லாம் திரும்பி வரும். நம்ம ஆணவம், அகங்காரம், திமிரு இதை வச்சுக்கிட்டு நமக்கு வயசு இருக்குது, பணம் இருக்குது, இவங்களை ஒன்றும் நம்மளை செய்ய முடியாதுன்னு நினச்சி நம்ம ஏதாவது தப்பு பண்ணோம்னா அது போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து அப்படியே ஒரு you turn போட்டு வந்து நம்ம வந்து தாக்கும். அதனால் கர்ம வினைகள் தாக்கும். அதனால் இது ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, 9 கிரகங்களும் 9 உறவுகளை கொண்ட கிரகங்கள் தான். அது சூரிய குடும்பம் சொல்லுவாங்க. நம்ம குடும்பமும் மனித குடும்பம். அந்த 9 உறவுகளும் 9 கிரகங்களை கொண்டது. நான் பல பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு உறவு என்னென்ன உறவுன்ட்டு. அதனால் இது இந்த சமயத்தில் எப்படியாவது வந்து உங்கள் வளர்ச்சி பிடிக்காம உங்களை அவமானப்படுத்த, அசிங்கப்படுத்த ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா கூட்டி வச்சுப்பாங்க, தேவையில்லைன்னா உங்களை மட்டம் தட்டிடுவாங்க. லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், உங்களுக்கென்று ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் எதிரிகள் விலகுவார்கள். லக்ஷ்மி அன்னை லக்ஷ்மி தாயார் உங்கள் இல்லத்தில் வந்து உங்களுக்கு தேவையான செல்வ பலத்தை கொடுப்பார். கன்னிராசிக்கும் கடகராசிக்கும் தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அதாவது இறைவனை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை, விடாமுயற்சிகளை, என்ன உழைக்கிறீங்களோ அந்த உழைப்பு சனீஸ்வர பகவானுக்கு பிடிக்கும். சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இன்று சனிக்கிழமை. சனிக்கிழமைன்னா கோயிலில் ஏன் பெருமாள் கோயிலில் அவ்வளோ கூட்டம் இருக்குன்னா, சனி தோஷங்களை, எல்லா சனி தோஷங்களும் தீர்க்கக்கூடிய பெருமாள் அவர். அதனால் பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபட்டால் கர்மாக்கள், முன்வினை கர்மாக்கள், 7 ஜென்மம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த 7 ஜென்மத்தில் என்னென்ன பாவம் பண்ணுமோ அந்த கர்மாக்கெல்லாம் தீரும். அந்த நாள் தான் இது. சனீஸ்வர பகவானை வழிபட்டு உங்கள் வாழ்க்கையின் வெற்றிக்குண்டான முயற்சிகளை தேடுங்கள். மாணவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். திருமணமாகாத இளம் பெண்களுக்கும் திருமணமாகி அந்த திருமணத்தில் முறிவடைந்து டைவர்ஸ் பண்ணி இன்னொரு மணப்பெண்ணையோ மணமகனையோ தேடிக்கொண்டவர்களுக்கு நிச்சயம் இந்த நேரம் நல்ல வரன் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இறைவனை வழிபட்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியாக நானும் இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. முயற்சி தான் வெற்றியை கொடுக்கும். ஜோசியம் பார்த்தா அதனால் ஒன்றும் வெற்றி கிடைக்காது. ஆனால் ஜோதிடத்தில் இருக்க சொல்லக்கூடிய அந்த கோயில் இறைவனை பரிகாரம் செஞ்சால் நடந்துருமான்னா அப்படிலாம் இல்லை. இறைவனை வழிபடும் பொழுது நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இன்சூரன்ஸ்லேயோ பணத்தை டெபாசிட் பண்ணியே வரா மாதிரி அது மெச்சூரிட்டி ஆகும்போது மொத்தமாக சேர்ந்து அந்த நீங்கள் கோவில் சென்று வழிபட்ட அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க, வணக்கம்.